தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது மதுராந்தகம் அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. மதுராந்தகம் அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மர மதுராந்தகம் அருகில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜானகிபுரம், கல்லான்புரம், இதில் வந்து குளோபல் சிட்டி வந்து ரெண்டாயிரம் ஏக்கரில் வந்து கவர்மெண்ட் வந்து கையகப்படுத்திருக்காங்க. அதுக்கு அருகாமையில் இந்த சைட்டு ஒரு பதிமூன்று கிலோமீட்டருக்கு உட்புறமாக தாங்க வருது. நல்ல டெவலப்மெண்ட்டு ஆகக்கூடிய ஏரியா தான் இது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலு தாலுக்காங்க. நம்ம மதுராந்தகம் நேஷ்னல் ஹைவேலேருந்து ஒரு நான்கு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. நான்கு கிலோமீட்ரு உட்புறமாக வரும்போது ஒரு லேஅவுட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் நாற்பது அடி வழித்தடம் ஸ்ட்ரைட்டாக நம்ம சைட்டுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஜாயிண்ட் ஆகுதுங்க. அதில் ஒரு கேட்டு போட்டு நீங்கள் ஃபென்சிங் போட்டிங்கன்னா இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. உங்களுக்கு ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து முப்பத்தாறாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபது கிலோமீட்டர் வருங்க. எழுபது கிலோமீட்டர் வரும். நான்கு ஏக்கரு ஒரு சென்டின் விலை முப்பத்தாறாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடு விவரங்களை தரங்கள்லாம் நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. நான்கு ஏக்கருங்க, ஒரு சென்டின் விலை முப்பத்தாறாயிரங்க. நாற்பது அடி வழித்தடம், லேஅவுட் வழிப்பாதை ஜாயிண்ட் ஆகுதுங்க. பொது வழிப்பாதை, டிடிசிபி லேஅவுட் அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. அது இதாங்க வளமான கிணறு. இந்த ஒரு கிணறு மட்டும்தான் நான்கு ஏக்கருக்கு சப்ளை பண்ணுது. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இந்த எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க, தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தாறாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். செங்கல்பட்டுலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தாறாயிரம் ரூபாங்க. இதில் வந்து ஒரு முப்பது நாற்பது தேக்கு மரங்கள் இருக்குது. தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து ஆறு மரங்கள் இருக்குதுங்க. ஒரு பலா மரம் இருக்குதுங்க. பவுண்ட்ரி சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனை மரங்கள்லாம் நிறைய இருக்குது. நல்ல அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தாறாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.